தூண்டி போட்டு மீன் பிடிக்கிற பறவையை பார்த்துருக்கீங்களா? இந்த பறவை பிடிக்குது பாருங்க. இந்த பறவைக்கு கிரீன் ஹெரான்னு பேர். இது அமெரிக்கா கண்டங்களில் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பறவை இனம். நீர் சார்ந்த பறவை இனம், நீர் பறவைன்னு சொல்லலாம். இந்த பறவை பொதுவாக அந்த பறவையோட இறக்கைகள், அப்புறம் இலையோட சின்ன சின்ன காஞ்ச இலைகள், சின்ன சின்ன கிளைகள், அப்புறம் மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய அப்பப்போ தூக்கி எறியக்கூடிய ப்ரெட்டு, பிஸ்கட் துண்டு, இந்த மாதிரி எது கிடைச்சாலும் அதை ஒரு தூண்டில் மாதிரி பயன்படுத்தி மீன் பிடிக்குது. இது என்ன பண்ணும்னா, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் பகுதியில் நல்லா தாழ்வாக தண்ணியை ஒட்டின மாதிரி இருக்க கிளையிலையோ இல்லை கரை ஓரத்துலையோ, ஒரு நீர்நிலையோட கரை ஓரத்துலையோ போய் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி தூண்டிலாக பயன்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு, அது உணவுப் பொருளாகவும் இருக்கலாம், இல்லை உணவற்ற பொருளாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் உயிரோடு இருக்கக்கூடிய பூச்சிகளையும் பிடிச்சி இந்த மாதிரி தூண்டிலாக பயன்படுத்துது. எடுத்து கொண்டு போய் தண்ணியில் இதுக்கு பக்கத்திலே இதால் ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தூரத்திலேயே அதை போட்டுருது. அப்படி அது போடுற அந்த பொருள் மிதக்கக்கூடிய பொருளாக இருக்கிறதையும் அது உறுதிப்படுத்திக்கும். அப்படி அந்த பொருள் மிதக்கிறதுனால அது என்னன்னு பார்க்கறதுக்காக, அதை சாப்பிடணுன்றதுக்காக மீன்கள் பக்கத்தில் வரும் இல்லையா? அப்படி வரும்போது அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்து டக்குன்னு அது கொத்தி சாப்பிட்ருது. பொதுவாக பறவைகள் நீர்நிலைக்கு மேலே ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருந்து ஒரு மீன் நல்லா சர்ஃபேஸ் கிட்ட வரும்போது அதுக்கப்புறம் அதை போய் கொத்தி சாப்பிடும். இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். இல்லைன்னா அப்படியே ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நிலையாக அசையாமல் நின்றுட்டு இருந்து மீன் அதுங்களை கிராஸ் பண்ணும்போது பிடிச்சி சாப்பிட்றது, இந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த பறவை ஒரு டூலை யூஸ் பண்ணி, இப்போ மனுஷங்க எப்படி ஒரு டூலை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு கருவி யூஸ் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணுறாங்களோ அந்த மாதிரி டூலை யூஸ் பண்ணி இது மீன் பிடிக்க கற்று வச்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ட்டான பறவை.
அதோட இது இந்த மாதிரி ஒரு பொருளை தண்ணியில் போட்டதுக்கப்புறமா அதை சாப்பிட்றதுக்கு இதை விட அளவில் பெரிய மீன் ஏதாவது வந்துருச்சுன்னா, இந்த பறவையால் பிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய மீன் வந்துருச்சுன்னா, அப்போது அதுங்க மறுபடியும் அது போட்டதை எடுத்துருது. ஏன்னா அந்த பெரிய மீன் அதை சாப்பிட்டு போயிடுச்சுன்னா அதுங்க மறுபடியும் இன்னொரு பொருளை தேடி அலையணும் இல்லையா தூண்டிலாக பயன்படுத்துறதுக்கு. அதனால் அதை எடுத்துருது. எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன மீன் எப்போ வருதோ அது வரைக்கும் மறுபடியும் வெயிட் பண்ணி திரும்ப அந்த பெரிய மீன் போனதுக்கப்புறம் போட்டு சின்ன மீன் வந்ததுக்கப்புறம் அதை பிடிச்சி சாப்பிடுது. இதை பார்க்கும்போது எனக்கு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு அப்படின்ற அந்த பழைய தமிழ் பாடல் தான் ஞாபகம் வருது.
மனிதர்கள் அதிகமாக கூடக்கூடிய நீர்நிலை மாதிரியான டூரிஸ்ட் பிளேஸில் இந்த பறவை இப்படி மீன் பிடிக்கிறத பார்க்கணுன்றதுக்காகவே மனிதர்கள் அதுங்களுக்கு பிரெட்டு, பிஸ்கட்டு இதெல்லாம் கொடுக்குறாங்க, தூக்கி போடுறாங்க. அதை எடுத்து கொண்டு போய் அந்த பறவைகள் மாதிரி பிடிக்கிறது ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு நிறைய இடங்கள்ல. மனிதர்களை மற்ற உயிரினங்கள்ட்டேருந்து தனித்துவமாக காட்டக்கூடியதில் ரொம்ப முக்கியமான ஒன்று கருவிகளை பயன்படுத்தக்கூடிய தன்மை தான். ஆனால் நிறைய உயிரினங்களும் இந்த மாதிரி கருவிகளை பயன்படுத்தி அதுங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோ ஒன்று, ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் பண்ணுறேன்.